சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து தொடர்ந்து நாம சரயோக பயிற்சி முறைய காணொலியா பார்த்துட்டு வரோம். நாளைக்கு இருபத்தி இரண்டாம் நாள் பயிற்சி முறை. இது வந்து அநாகத ஆதாரத்தை நீங்க கவனிச்சு இந்த பயிற்சியை மேற்கொள்ளணும். இன்னைக்கு தான் நீங்க முத முதல்ல இந்த பயிற்சியை செய்ய ஆரம்பிக்கிறீங்கன்னா மூலாதாரத்தை கவனிச்சு ஒரு வாரத்துக்கு பயிற்சி செய்யணும். அதுக்கப்புறம் இரண்டாவது வாரம் சுவாதிஷ்டானம், மூன்றாவது வாரம் மணிப்பூரகம், நான்காவது வாரம் அநாகதம். இப்ப நாம நான்காவது வார பயிற்சியை மேற்கொண்டு வரோம். நாளைக்கு வந்து புதன் கிழமை அதிகாலை நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள, காலையில எட்டு மணியிலிருந்து பத்து மணிக்குள்ள, நண்பகல் பன்னிரெண்டு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள, இந்த மூன்று நேரங்கள்ல நீங்க பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை அமைந்தால் சந்திரநாடி சுத்தி பயிற்சியை செய்யணும். காலையில் ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ள, காலையில் பத்து மணியிலிருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ள, நண்பகல் ரெண்டு மணியிலிருந்து நாலு மணிக்குள்ள, இந்த நேரங்கள்ல நீங்க பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை அமைந்தால் சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். இதுதான் நாளை புதன்கிழமை நீங்கள் பயிற்சி செய்ய வேண்டிய விதிமுறை. மேலும் இந்த பயிற்சி முறைய ஒவ்வொரு நாளுமே Google Meet மூலமா ஆன்லைன்ல காலையில நாலு மணில இருந்து நாலு நாற்பத்தஞ்சு வரைக்கும் நேரடியாவே பயிற்சியா கத்துத்தரேன். அந்த பயிற்சி வந்து கட்டணம் இல்லாத பயிற்சி தான். அதுல அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணி பயிற்சி முறையில இணைந்து கொள்ளலாம். இப்ப நாம இருபத்தி ரெண்டாவது நாள் அநாகத ஆதாரத்தை தியானித்து அந்த சரயோக பயிற்சி முறையை தொடங்குவோம். சரயோக பயிற்சியை தொடங்கறதுக்கு முன்னால நீங்க விளக்கேத்தி வச்சுக்கணும். அடுத்து முதல் பயிற்சி என்னன்னா ஓம்கார தியானம். இப்ப நான் ஆ சொல்லி நிறுத்தினோன்னா நீங்க ஆ சொல்லணும். நீங்க ஆவை நிறுத்தினோன்னா பிறகு நான் ஆ சொல்வேன். இது மாதிரி ஏழு முறை ஆ, அதுக்கப்புறம் ஏழு முறை ஊ, அதுக்கப்புறம் ஏழு முறை இம். இப்ப பயிற்சி முறையை தொடங்குவோம். மூலாதாரத்தை மனதுல தியானிச்சுக்கங்க. சாதம் ஊட்டுற மாதிரி வாயை திறந்துக்கணும். ஆ ஆ ஆ ஆ.
ஆ ஆ ஆ. மணிப்பூரகம். சகசிராரம். இம் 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 இம். இப்ப சரயோக பயிற்சியின் முதல் பயிற்சியான ஓம்கார தியானத்தை செய்முறையா பார்த்தோம். அடுத்து சரயோகம் செய்யும் போது மூக்கடைப்பு இருந்தா அந்த மூக்கடைப்பை நீக்கிறதுக்கான பவன முக்தாசன பயிற்சியை செய்ய போறோம். ஒரு துண்டை எடுத்து ரெண்டு முனியும் பிடிச்சிட்டு கையை மடக்காம பின்னால கொண்டு வரணும், முன்னால கொண்டு வரணும். பத்து முறை கையை மடக்க கூடாது. இந்த பயிற்சியை செய்யும் போது மூக்கடைப்பு இருந்தா நீங்கிடும். இப்ப பவன முக்தாசனத்தை தொடர்ந்து அடுத்த பயிற்சி கபாலபதி ஏழு முறை. இந்த பக்கம் ரெண்டுலையும் அடுத்து பஸ்திரிகா ஏழு முறை இந்த பக்கம் ரெண்டுலையும். இப்ப சரயோக பயிற்சி இருபத்தி ரெண்டாவது நாள் புதன்கிழமை செய்ய வேண்டியது சந்திர நாடி சுத்தி பயிற்சி. வாசி தண்டத்தை வலது அக்குள்ள வச்சுக்கணும். வலது கைய ஆதி முத்திரை பிடிச்சு வலது தொடை மேல வச்சுக்கலாம். காலை மடக்கியும் உட்காரலாம், காலை நீட்டியும் உட்காரலாம். ஏன்னா இப்ப ஓரளவு நீங்க பயிற்சியை செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க. இனிமே காலை மடக்கி உட்கார முயற்சி பண்ணணும். இப்ப வந்து அநாகத ஆதாரத்தை மனதுல தியானிச்சு பயிற்சியை நீங்க மேற்கொள்ளணும். நான் ஹம்முன்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், நான் சோ சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். கால் விரல்கள் ஹம் சோ. பாதங்கள் ஹம் சோ. கணுக்கால்கள் ஹம் சோ. முழங்கால்கள் ஹம் சோ. கெண்டைக்கால்கள் ஹம் சோ. தொடைப்பகுதிகள் ஹம் சோ. பிருஷ்ட பகுதிகள் ஹம் சோ. அடிவயிற்று பகுதிகள் ஹம் சோ. கீழ்முதுகு பகுதிகள் ஹம் சோ. இடுப்பு பகுதிகள் ஹம் சோ.
வயிற்று பகுதிகள் ஹம் சோ. மேல்முதுகு பகுதிகள் ஹம் சோ. மார்பு பகுதிகள் ஹம் சோ. கை விரல்கள் ஹம் சோ. உள்ளங்கைகள் ஹம் சோ. மணிக்கட்டுகள் ஹம் சோ. கீழ்கைகள் ஹம் சோ. முழங்கைகள் ஹம் சோ. தோள்பட்டைகள் ஹம் சோ. கழுத்து பகுதிகள் ஹம் சோ. வாய்ப்பகுதிகள் ஹம் சோ. மூக்கு பகுதிகள் ஹம் சோ. காதுகள் ஹம் சோ. கண்கள் ஹம் சோ. நெற்றி பகுதிகள் ஹம். சோ. தலைப்பகுதிகள் ஹம். சோ. மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். நாளைக்கு இருபத்தி இரண்டாவது நாள் அநாகத ஆதாரத்தை கவனித்து புதன்கிழமை செய்ய வேண்டிய சந்திரநாடி சுத்தி பயிற்சியை செய்முறையா பார்த்துட்டோம். இந்த பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப வந்து பௌர்ணமியில இருந்து அமாவாசை வரைக்கும் தேய்பிறை. இந்த நேரத்துல நீங்க உங்க குலதெய்வத்தை மனதுல தியானிச்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய தடையெல்லாம் நீங்கணும்னு வேண்டிட்டீங்கன்னா அந்த தடையெல்லாம் விரைவில் முழுமையாக நீங்கிவிடும். மனிதனுக்கு என்னென்ன தடை இருக்கு? ஆரோக்கிய தடை, அதாவது நோய் நீங்காம இருக்கும். அந்த நீங்காத நோய் இப்ப குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளால நீங்கும். அறிவு தடை, எதையுமே நம்மளால கவனிக்க முடியாது, நல்ல அறிவு நமக்கு இருக்காது. அந்த தடை இப்ப குலதெய்வத்தோட அருளால முழுமையாக நீங்கிவிடும். தொழில் தடை, நிரந்தர தொழில் நமக்கு இருக்காது. அந்த தடை இப்ப குலதெய்வத்தோட பரிபூர்ண அருளால நீங்கிவிடும். பொருளாதார தடை, அந்த பொருளாதார தடை இப்ப குலதெய்வத்தோட இந்த வழிபாட்டு தியானத்தினால பரிபூர்ணமாக நீங்கும். அதுக்கு அடுத்த தடை என்ன? திருமண தடை, வாரிசு தடை. இந்த இரண்டு தடையுமே இந்த குலதெய்வ வழிபாட்டு தியானத்தை நீங்க பௌர்ணமியில இருந்து அமாவாசை வரைக்கும் செய்யும் போது இந்த தேய்பிறையில உங்களுக்கு இருக்கக்கூடிய தடையெல்லாம் தேஞ்சு முழுசா நீங்கிரும். அந்த நம்பிக்கையோட இப்ப குலதெய்வ வழிபாட்டு தியானத்தை மேற்கொள்வோம். மேருதண்ட முத்ரால உட்கார்ந்துக்கங்க, கண்ணை மூடிக்கங்க, உங்க குலதெய்வத்தோட பேரை மனசுல சொல்லிக்கங்க. குலதெய்வத்தோட பேரு தெரியலனாலும் பரவாயில்ல, குலதெய்வம் என்பது நமது நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது தலைமுறை தாத்தா பாட்டி, அம்மா வழி தாத்தா பாட்டி, அப்பா வழி தாத்தா பாட்டி. உங்க பேரும் உங்க அப்பா அம்மா பேரும் தான் அவங்களுக்கும் இருந்திருக்கும். அந்த பேரையே சொல்லி இந்த பேருடைய தாத்தா பாட்டியே எனக்கு இருக்கக்கூடிய தடையெல்லாம் நீக்குங்கள். குலதெய்வத்தோட பேரு தெரிஞ்சவங்கெல்லாம் என்னுடைய குலதெய்வமே எனக்கு இருக்கக்கூடிய இந்த தடையெல்லாம் நீக்குங்கள் அப்படின்னு வேண்டிக்கங்க.
நிச்சயம் குலதெய்வத்திட்ட உங்களுக்கு இருக்க தடையெல்லாம் நீங்கணும்னு வேண்டியிருப்பீங்கிற நம்பிக்கையோட இந்த இருபத்தி ரெண்டாவது தியான பயிற்சியையும் மற்றும் இந்த இருபத்தி ரெண்டாவது நாள் சரயோக பயிற்சியையும் நிறைவு செய்து கொள்வோம். நமது Real Simple Yoga Foundation சார்பா மெம்பர்ஷிப் பிளானை அறிமுகம் செய்திருக்கோம். அந்த இதுல நீங்க மெம்பர் ஆகணும்னா ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா முழு விவரமும் வரும். அதை பார்த்து நீங்க மெம்பரா நமது Real Simple Yoga Foundationல இணைந்து என்னுடன் இணைந்து எனது லட்சியமான ஆரோக்கிய யுகம் அமைப்பதில் உங்கள் பங்கையும் இருக்குமாறு அமைத்துக் கொள்ளவும். நமது நிறுவனத்தில் அங்கத்தினராக பொறுப்பேற்பவர்களுக்கு நமது நிறுவனத்தின் சார்பாக ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது மற்றும் நான்காவது வார ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் உங்கள் குடும்பத்தினருக்கும் உங்களுக்கும் தேவையான ஆசனம், பிராணாயாமம், தியானம் மற்றும் உணவு முறை பயிற்சிகள் கட்டணமில்லாமல் கற்றுத்தரப்படும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நமது Real Simple Yoga Foundationஇல் அங்கத்தினராக நீங்கள் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.